நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் RK நகரிலே ஒரு திறன் மேம்பாட்டு மையத்தையும் திறந்து வைத்தார். முதல் முதலாக கழக ஆட்சி அமைந்தவுடன் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் தன்னுடைய கொளத்தூர் தொகுதியிலே ஒரு மகளிருக்கான திறன் மேம்பாட்டு மையத்தை அமைத்து அது மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். 6 மாதங்களாக அதற்குரிய பணிகளை மேற்கொண்டேன். சுமார் 4000 சதுரடி பரப்பளவு கொண்ட இடத்தில் அந்த மேம்பாட்டு மையம் இன்றைய தினம் எழிலுற அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே கணினி பயிற்சியிலே டேலி, GST மற்றும் அடிப்படை கணினி பயிற்சிகள் மற்றும் தையல் பயிற்சி, அழகு கலை பயிற்சி ஆகியவை இங்கு கற்பிக்கப்படுகிறது. அனைத்து விதமான பயிற்சிகளும் கட்டணம் இல்லாமல், குறிப்பாக இந்த பயிற்சி வகுப்பு என்பது பெண்கள் மட்டுமே பங்கு பெறுகின்ற வகையிலே இந்த பயிற்சி வகுப்புகள், இந்த பயிலரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் RK நகர் சட்டமன்ற தொகுதி என்பது மிகவும் பின்தங்கிய அடித்தட்டு மக்கள், ஏழை எளியவர்கள் மிகவும் நிறைந்த பகுதி. சுமார் 1088 மகளிர் சுய உதவி குழுக்கள் இந்த பகுதியில் இருக்கிறது. இந்த மக்களெல்லாம் கல்வியிலே முன்னேற வேண்டும். இந்த பயிற்சியின் மூலமாக அவருடைய பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் அவர் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த பயிற்சி மையத்தை துவங்கி இருக்கின்றோம்.